திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள் அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல், குறள் எண் 40. வணக்கம். அறத்தின் மகத்துவத்தையும் அதனைச் செய்ய வேண்டிய அவசரத்தையும் அதன் பலனையும் இதுவரை அறிந்த நாம் இப்போது அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தின் இறுதி அமுத மொழியான திருக்குறள் 40வது குறளை பார்க்கலாம். இந்த குறள் அறன் வலியுறுத்தல் என்ற அதிகாரத்தின் இறுதிக் குறளாகும். இது அறம் செய்வது ஒருவரின் கடமையாகும் என்பதை வலியுறுத்துகிறது.
செயற்பால தோரும் அறனே ஒருவற்கு உயற்பால தோரும் பழி. ஒருவன் செய்ய வேண்டிய முதன்மையான செயல் எது? அவனுடைய வாழ்க்கையின் இறுதி இலக்கு என்ன? இரண்டையும் சேர்த்து வள்ளுவர் இந்த குறளில் விவரிக்கிறார்.
வள்ளுவர் உலகியல் வாழ்வின் நிலையற்ற தன்மையை அறிந்து வீடு பேறே உண்மையான இன்பம் என தெளிந்து அதற்காக துறவறம் பூண்டவர்களின் பெருமையைத்தான் உயர்ந்ததாக கருதுகிறார். மற்ற மன்னர்களின் பெருமை, செல்வர்களின் பெருமை ஆகிய எல்லாவற்றை விடவும் இந்த அறவழியை மேற்கொண்டவர்களின் பெருமையே உண்மையானதும் நிலைத்திருக்கக்கூடியதும் ஆகும். ஏனெனில் இவர்களே வாழ்வின் உண்மையான பயனை அறிந்தவர்கள்.
அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தின் அத்து அமுத மொழிகளையும் இன்றுடன் நிறைவு செய்தோம். அடுத்ததாக அறத்துப்பாலிலுள்ள இல்லறவியல் என்ற அதிகாரத்தின் முதல் குறளுடன் நாளை சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய் உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.